இந்த சங்கீதம் 1 அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறபடி துர்மார்க்கர் கூட நம்ம சவகாசம் வச்சுட்டு, பரியாசக்காரர்களோட கூட நம்ம சவகாசம் வச்சுட்டு, பாவிகளோடு கூட நம்ம சேர்ந்து இணைஞ்சு சுத்திக்கிட்டு வேதத்தை நம்ம வாசிக்கிறது கிடையாது, வேதத்தை வாசிக்கிறது கிடையாது, வேதத்தை தொடுறதே கிடையாது. இப்படி இருந்துட்டு ஜெபிக்கிற ஜெபத்தை நான் கேட்பதில்லை என்று கர்த்தர் இந்த நாட்களில் சொல்கிறார். நீங்கள் என்னத்தை தான் நீங்க ஜெபம் பண்ணாலும் கேட்க மாட்டேன். இந்த நாட்கள்ல எங்கெல்லாமோ பெரிய பெரிய ஜெப கூட்டங்கள், ஜெப கோபுரங்கள் என்னெல்லாமோ வச்சிருக்கிறாங்க. எங்க நியூஸ கேட்டாலும் எங்க செய்திகளை கேட்டாலும் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. எப்படி இருந்து ஜெபிக்கணும்? எப்படி இருந்து ஜெபிக்கணும்? நீங்க உங்க பாவத்திலே ஊறி போய் இருந்துகிட்டு போயிருந்து தேவ சமூகத்துல இருந்து ஜெபம் பண்ண அந்த ஜெபம் கேட்கப்படுமா? கேட்கப்படவே படாது. சினிமா பாடல்களை கேட்டுட்டு, சினிமா படங்களை பார்த்துக்கிட்டு, புறம் கூறிக்கிட்டு, அடுத்தவர்களை பத்தி குறை பேசிக்கிட்டு, கணவனுக்கு கீழ்ப்படியாத மனைவிகளை நேசிக்காம, பிள்ளைகள் இடத்துல சரியான அன்பு கூறாம, பிள்ளைகளை தவறு செய்யும் பொழுது கண்டிக்காம போய் ஆலயத்திலேயோ வீடுகளில இருந்து மணிக்கூர் கணக்குல ஜெபிச்சு என்ன பிரயோஜனம்?